எனக்கு தெரிந்து உலக வரலாறுலேயே ஒரு அதிகாரத்திற்கு ஒரு நீங்க இருங்கன்னு சொல்ற போது ஐயோ எனக்கு வேணாங்க முடியாது என்று சொல்லிவிட்டு அதிகாரத்தை விட்டு கீழே இறங்குகிற போது சிரித்து கொண்டே இறங்கியது. நீங்க அதை எப்படி பார்க்கணும்னா, கம்பன் வந்து ராமாயணத்துல சொல்லுவான், ராமனை ஆட்சியில் அமர் என்று சொல்லுகிற போதும் ஆட்சியை விட்டு போ என்று சொல்லுகிற போதும் அன்றலர்ந்த தாமரை முகத்தை போல இருந்தான். அந்த ராமனையும் மிஞ்சின ராமன் தான் இந்த ராமன். ஆட்சிக்கு போன்னு சொன்னா வேணான்னாரு, இறங்கி போற போது சந்தோஷமா ஆகா இவரு ரொம்ப என்னை விட உத்தமமான மனுஷன், அவர்கிட்ட கொடுத்து போன எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு போனார். அவருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குற்றச்சாட்டும் அவர் இது ஆட்சியில் வரவில்லை. அதற்கு பின்னாலும் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் வள்ளலார் ஆசிரமத்துக்கு எழுதி வைத்துவிட்டு அங்கேயே ஒரு குடிசையிலே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களில் பெரும்பகுதியினர் அதை போல வாழ முயற்சி செய்தாலே பொது வாழ்க்கையினுடைய புனிதம் காப்பாற்றப்படும்.